வெளிநாட்டு பக்தர்களின் வேண்டுதலுக்கு இணங்க, அன்னையை காண முடியாத பக்தர்களின் வேண்டுதலுக்கிணங்க காக்கும் கடவுள், கலியுலகத்தின் அவதாரம் ஆதிசக்தி சித்தர்குலம் காக்கும் நாகச்சந்திரம்மாள். அம்மாவை நேரில் சந்திக்க முடியாத பக்தர்களுக்கு ஆன்லைன் மூலமாக அம்மாவிடம் அருள்வாக்கும் ஆசியும் பெற ஒரு அரிய வாய்ப்பினை அளிக்கிறார்கள். கலியுலக கடவுளாக காட்சியளிக்கிறார். திருமணத்தடை, கடன் பிரச்சனை, உடல் நோய், மனநோய், குழந்தையின்மை, செய்வினை, திட்டு முறப்பாடு என மக்களுக்கு இருக்கும் எண்ணற்ற பிரச்சனைகளை தீர்த்து அன்னை நாகச்சந்திரம்மாள் அவர்கள் மன நிம்மதி அளிக்கிறார். அம்மா நாகச்சந்திரம்மாவின் வாக்கும் அம்மாவின் ஆசியும் மக்களின் குறைகளை தீர்த்து மன நிம்மதி அளிப்பது உறுதி என்று பல்வேறு உணர்ந்த பக்தர்களுக்கு தெரியும். நாகம்மாள் அருள் பெற்றால் ஒரு சில மணிகளிலே தீரும் உங்கள் தீராத பிரச்சனை. முன்பதிவுக்கு அழையுங்கள், அம்மாவின் ஆசியை பெறுங்கள். அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்டால் மட்டுமல்ல, அம்மாவை பார்த்தாலே உங்கள் குலத்தை காக்கும் கடவுளாக காட்சியளிப்பார் அம்மா. நீங்கள் நாக அம்மாவை மனதார நினைத்தால் உங்கள் கண்முன் காட்சி கொடுக்கும் அதிசய பெண் சித்தராக விளங்குகிறார். அம்மாவின் அருமை அறிந்து உலகத்தில் பல்வேறு பக்தர்கள் தன் பிரச்சனையை போக்கி வாழ்வில் வளத்துடன் வாழ்கிறார்கள். நீங்களும் இந்த சுக அனுபவத்தை பெற முன்பதிவு செய்து அம்மாவை ஆன்லைன் மூலம் தரிசிக்கலாம், வாக்கு கேட்கலாம், அம்மாவிடம் பேசலாம். இந்த வாய்ப்பு ஒரு சிலருக்கு மட்டுமே. வாய்ப்பை பயன்படுத்தி அம்மாவின் அருளை பெறுங்கள்.
நாகபுரத்து இறைவிகள் நமக்கு சொல்றது, நம்ம குடும்பத்துக்கு சொல்றது வாக்கு இல்லை, வாழ்க்கை. வழிவிட்டு கொடுத்து வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை அகற்றி பிரச்சனைகளை தீர்த்து குழந்தை பாக்கியம், திருமண வரம், தடைப்பட்ட பல விஷயங்களை நடத்தி கொடுக்கிறது நாகபுரத்து இறைவிகளினுடைய கருணை. அம்மா வாக்கு கேட்கணும்மா, வாக்கு கேட்கணும், எங்களுக்கு நேர்ல வர முடியல அப்படின்னு கேட்டுக்கிட்டவங்க நிறைய பேர். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயம்தான் இந்த ஒரு விஷயம். அதே போல லீவுமா, ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைங்களுக்கு லீவு, அமாவாசை பௌர்ணமிக்கு ஸ்கூலா போயிடுது, எங்களால வர முடியல, நாங்க ஒர்க் பண்றோம், அதனால எங்களுக்கு லீவு கிடைக்கல, உங்களை பார்க்க முடியல அப்படின்னு கேட்டுக்கிட்டவங்க நிறைய பேரு. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் அம்மா வந்து காலப்போக்குல அவங்களுடைய நினைப்புக்கும் எண்ணத்துக்கும் அம்மா ஒரு தீர்வு கொடுக்கிற மாதிரி தான் இந்த முறை அம்மா நம்மளுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த வகையில வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நீங்க எல்லாரும் ரொம்ப வருஷமா கேட்டுக்கிட்டது அம்மா எங்கனால நேர்ல வந்து உங்களை பார்க்க முடியல, வெளிநாட்டுல இருக்கோம், வெளியூர்ல இருக்கோம், வர முடியாத சூழல்ல இருக்கோம்னு சொல்லி எத்தனையோ வயதான நபர்கள், எத்தனையோ வந்து இறைவனுடைய பேரருளால பிறந்த ஹேண்டிகேப்பா இருக்கக்கூடியவங்க கேட்டுக்கிட்டது அப்படிங்கிறது நிறைய நிறைய நாள் கேட்டுட்டு இருக்கீங்க. எந்த ஒரு செயலையும் அம்மாவோட உத்தரவு இல்லாம, அம்மாவுடைய சம்மதம் இல்லாம நான் செஞ்சதா என்னுடைய பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எப்பவுமே அப்படி இல்லை. அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி நடப்பது மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை. ஆன்லைன்ல வாக்கு பார்த்தீங்கன்னா சொல்லலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கோம். அம்மாவும் அதுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. வாராகியினுடைய அருள்வாக்கு, நாகம்மாவினுடைய அருள்வாக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு வாக்கு அப்படின்னா இரு தெய்வ வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். வாராகியினுடைய வாக்கும் நாகம்மாவினுடைய வாக்கும் சேர்ந்து உங்களுக்கு இரு தெய்வ வாக்காக உங்களுக்கு குடும்பத்துக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதாவது வாக்கு அப்படிங்கிறது எப்படி கேட்கணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து வைக்கணும். முன்பதிவு செய்து வச்ச நபர்களை கோவில் தரப்புல இருந்து தொடர்பு கொண்டு எப்போ எந்த டயத்துல உங்களுக்கு வீடியோ காலில் நான் பேசுவேன் அப்படிங்கிற தகவலை கோயில் தரப்புல கொடுத்துடுவாங்க. நீங்க பதிவு பண்ணி வச்சுட்டு உடனே அவசரப்பட்டு உங்களுடைய சூழ்நிலைக்கான நேரத்தை கொடுக்க கூடாது. கோவில் தரப்புல இருந்து டைம் கொடுப்பாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் கொடுப்பாங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை நேரலையில வீடியோ காலில் நான் உங்களுக்கு வாக்கு சொல்லுவேன். வாக்கு கேட்கறதுக்கு நீங்க எப்படி அமரணும்? கீழே தரையில அமரணும். நீங்க மொபைல ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டாண்டா நிக்க வைக்கிற மாதிரி பண்ணிக்கங்க. கையில எப்பவுமே வாக்கு கேட்கும் போது ஒரு எலுமிச்சங்கனியும் ஒரு மண் விளக்கு அகல் விளக்கும் ஏத்தி வச்சுட்டு நீங்க வாக்கு கேட்க எந்த நேரம் சொன்னமோ அந்த நேரம் அமரலாம். இந்த முறையில நீங்க வாக்கு கேட்கணும். அதே போல நேர்ல வந்து அம்மாவை பார்க்கணும், வாக்கு கேட்கணும்னு ஞாயிற்றுக்கிழமைய நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்காக இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அம்மாவுடைய உத்தரவின் பேர்ல ஞாயிற்றுக்கிழமை வாக்கும் இருக்கு. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆன்லைன்லயும் வாக்கு இருக்கு. அதே போல ஞாயிற்றுக்கிழமையிலையும் உங்களுக்கு அருள்வாக்கு இருக்கு. இனி எந்த நாள்லையும் உங்களுடைய பிரச்சனைகளை அம்மாவினுடைய பாதத்துல இறக்கி வச்சு உங்களுக்கான கஷ்ட சூழ்நிலைகளை மாற்றி அமைச்சு நலமோடு வளமோடு வாழணும் அப்படிங்கக்கூடிய அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.